நன்றி. நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தாய்ப்புலி இதோ வந்து விட்டார்கள் பொதுக்குழு கூட்டத்திற்கு. நன்றி நன்றி நன்றி.
தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் புறம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான்.
இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் எழுதிய யார் பாஜகவின் பி டீம் என்ற நூலை அண்ணன் செந்தமிழன் சீமான் வெளியிட மருத்துவர் திருமால் செல்வன், அண்ணன் பாக்யராஜன் ஆகியோர் பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்து குருதி கொடை பாசறை சார்பாக குருதி கொடையை தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி இன்று முதல் பதாகைகள் அமைத்து தேவைப்படுவோருக்கு அங்குள்ள குருதி கொடை பாசறை பொறுப்பாளர்களின் எண்ணை தெரிவித்து குருதியை பெறுவதற்கு வசதியாக இந்த விளம்பர பதாகையை எழுதுகிறார் அண்ணன் செந்தமிழன் சீமான். பெற்றுக்கொள்கிறார் குருதி கொடை பாசறை நாதன். அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை. அடுத்ததாக தகவல் தொழில்நுட்ப பாசறை முன்னெடுக்கும் புலனம் மூலம் தானியங்கி உறுப்பினர் சேர்க்கை செயலியை அண்ணன் செந்தமிழன் சீமான் வெளியிட தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறது வந்து சேட்பாட் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்ப பாசறைனாவே லெஸ் டாக் மோர் ஒர்க். அதனால இதுல வந்து இந்த செயலி வந்து பேசவே பேசாது. ஆனா வந்து உங்க தகவல்கள் உறுப்பினராக இணையக்கூடிய எல்லாருடைய தகவல்களை தானே பெற்றுக்கொண்டு அந்தந்த தொகுதி பொறுப்பாளர்களுக்கு அதுவே அனுப்பிச்சிடும். அவங்க வந்து அவங்க தகவலை சரிவா சரிபார்த்து உறுப்பினராக இணையக்கூடிய அங்கீகாரம் தொகுதி பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்படும். அது அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா இந்த தகவல் திரட்டுற வேலைகள் வந்து குறைஞ்சு குறைஞ்சிரும். பெண்கள் வந்து அதிகமா முன்னாடி வந்து இணைய ரொம்ப சங்கடப்படுற எல்லாருக்குமே வந்து இந்த பாட் வந்து ரொம்ப இயல ரொம்ப இயல்பாக இருக்கும். அதே தகவலும் பெற்றோம். எல்லாமே தமிழ்ல இருக்கு. ஆனா இந்த ஹாய் சொல்ற மெசேஜ் வந்து N T K அப்படின்ற இந்த இந்த நம்பருக்கு வந்து நீங்க N T K message அனுப்புனா போதும், புலனம் வாயிலாக எல்லா தகவல்களையும் அதுவே பெற்றுக்கொள்ளும். நன்றி.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை.